வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் விருச்சிக ராசினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 வருகிற மே 1ஆம் தேதி, அதாவது சித்திரை 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இதுவரைக்கும் குரு மேஷ ராசியிலிருந்து பலன்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. குரு பெயர்ச்சினாலே எல்லார்கிட்டேயும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கு. குறிப்பா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இவங்க மாத அளவில் பெயர்ச்சி ஆவாங்க. இருக்கிறதுலையே வேகமாக பெயர்ச்சி ஆகக்கூடியவர் சந்திர பகவான் தான். ஏன்னா இவர் 2.25 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். வேகமாக பெயர்ச்சி ஆகுறதுனால இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதில்லை. ஆனால் வருட கிரகங்கள் ஆகிய குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், சனி 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், ராகு கேதுக்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாங்க. அதனால தான் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுது. அதுலேயும் குரு பெயர்ச்சினா எல்லாரும் சந்தோஷமா குதூகலத்தோட எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா குரு ஒரு சுப கிரகம், நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். குருவுக்கு 5, 7, 9 ஆகிய 3 பார்வைகள் இருக்கு. அதுலேயும் 5 மற்றும் 9 ஆகிய இரண்டும் சிறப்பு பார்வைகள். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வாங்க. அந்த வகையில இப்ப குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து 5ஆம் பார்வையா கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையா விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையா மகர ராசியையும் பார்க்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சியால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நாம இப்போ பார்க்கலாம். விருச்சிகம் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தை உள்ளடக்கிய விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் 6ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ ஏழாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதோட சனி 4ஆம் வீட்லேயும் ராகு 5ஆம் வீட்லேயும் மற்றும் கேது 11ஆம் வீட்லேயும் இருந்து பலன்கள் கொடுத்துட்ருக்காங்க. கேது 11ஆம் வீட்டில் இருக்கிறதும் குரு 7ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறதும் ஒரு சிறப்பான அமைப்பு. இந்த கிரகங்கள் இருக்கிற அமைப்பை சேர்த்து வச்சு குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது ராசிக்கான பலன்தான், லக்னத்துக்கு கிடையாது. கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டுக்கு குரு பெயர்ச்சியாக போகிறதுனால ரொம்ப நாளாக திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சிறப்பான காலமாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளோடு இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து அவங்களால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். ஒற்றுமை மேம்படும். 2ஆம் வீட்டுக்கும் 5ஆம் வீட்டுக்கும் அதிபதியான குரு 7ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும். பணவரவு அதிகரிக்கும். புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் வேலையில் மாற்றத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போ நல்ல வேலை அமையும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதலில் வெற்றி காண்பீர்கள். உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்திலும் சமுதாயத்திலும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன்கள் அதிகம். அந்த வகையில் குரு இப்போ உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருந்து 5ஆம் பார்வையாக உங்களோட 11ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக உங்கள் ஜென்ம ராசியையும் மற்றும் 9ஆம் பார்வையாக உங்களோட 3ஆம் வீட்டையும் பார்க்க போகிறாரு. குரு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டை பார்க்க போகிறதுனால லாபங்கள் அதிகரிக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். அவர்களால் ஆதாயம் கிடைக்கும். உங்க மூத்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும். விவசாயம் செய்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு இது சிறப்பான காலமாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் கை கொடுக்கும். மறுமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். விருப்பங்கள் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். முதலீடுகளால் லாபம் கிடைக்கும். சொத்துக்கள் வாங்க விற்க இந்த காலம் சிறப்பாக இருக்கும். அடுத்து குரு உங்க ஜென்ம ராசியை பார்க்க போறதுனால தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனக்குழப்பம் தீரும். முடிவுகளை எடுக்கும்போது நல்லா யோசிச்சு தெளிவாக முடிவெடுப்பீங்க.
இது வரைக்கும் உடல்நிலையில் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். உடல்நிலை சீராக இருக்கும். புதுசாக வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக இருந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்கில் வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். தடைகள் நீங்கும். அடுத்து தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சிகள் ஸ்தானம் மற்றும் இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். தைரியமாக துணிச்சலோடு செயல்படுவீர்கள். இளைய சகோதர சகோதரிகளிடம் இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும். உங்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகள் ஏற்படும். சிறு தூர பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான காலமாக இருக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். இப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சனி நான்காம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் கேதுவோட பார்வை உங்கள் ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் உங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். வீடு, மனை, வண்டி இதெல்லாம் வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனமாக இருக்கணும். தாயின் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருப்பது நல்லது. ராகு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்களில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால் கவனம் தேவை. பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளணும். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருப்பது நல்லது. இது வரைக்கும் நாம் பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். இது எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்க ஜாதகத்தில் இப்போ நடக்கிற தசாபுக்திக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதுவே சுமாரான தசாபுக்தினா பெரிய அளவில் நன்மைகள் இல்லைனாலும் தீய பலன்கள் கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, நவக்கிரக சன்னதியில் இருக்கிற குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி மற்றும் முருகர் வழிபாடு மேன்மைகளை அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் எல்லாருக்குமே நன்மையே நடக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன்.
இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்து போகிற videos உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.